Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்ப தனுசு ராசி, தனுசு ராசி ராசி நாயகன் வந்து குரு பகவான். அந்த ராசியை ராசி நாயகனாகி ராசியே பார்க்கறது இந்த கால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்க்கறாரு. இதனால பண வரவு, தன வரவெல்லாம் நல்லா அமோகமா வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி குடும்பத்துல ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து நீங்கி சந்தோஷமான மன மகிழ்ச்சியான தருணங்களா இது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து உண்டு. அதே மாதிரி மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த ராகு பகவான் வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால முயற்சிகள் முயற்சிகள் வந்து பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது இது இருக்கும். அதே மாதிரி எழுத்துத்துறை, கட எழுத்து, கவிதை, கட்டுரை அந்த மாதிரி துறைகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் உயரம், அதாவது உயர்வடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரம் சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் வந்து நல்ல விதமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி நாலாம் இடம், நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் அதை சீக்கிரமா மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காட்டிட்டு சரி செய்யறதுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதியாக ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். குழந்தைகளை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். மூன்றாம் பார்வையா பார்க்கறதுனால கடன்கள் தீரக்கூடிய அமைப்புகள், நோய்கள் தீரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி வேலைகள்ல வேலைகள்ல வந்து சிறு சிறு பிரச்சனைகள், தடைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கருத்து வேறுபாடுகள் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும் சக ஊழியர்கிட்ட. அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி ஏழாம் இடம் வந்து நண்பர்களையும் குறிப்பாங்க. கூட்டாளி, அதாவது பிஸ்னஸ் நண்பர்கள் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு அமையும்.
எட்டாம் இடம் எட்டாம் இடத்தை வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். பயணங்கள், இப்போ வெளியூர் வெளியூர் பயணங்கள் பயணங்கள்னால உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள், வருமானங்கள்லாம் கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அதே மாதிரி புதனும் சேர்ந்திருக்க புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். ஒன்பதாம் இடத்தினால தந்தையால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் நல்லா இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமா செயல்படும். தந்தையோட சொத்து ஏதாவது வரணும், கோர்ட்டு கேஸு அப்படின்னு ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா வந்து வரக்கூடிய அற்புதமான தருணங்களா இது உண்டு. இது வந்து தசாபுக்தி அடிப்படைகளை பார்த்து தான் பண்ணணும். அதே மாதிரி பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல விசேஷம் தான். இருந்தாலும் சனியோட பார்வையில இருக்கிறது ஒரு தப்பு தான். தொழில் ரீதியா தொழில் ரீதியா எதுவும் மேற்கொண்டு முதலீடுகள் ஏதாவது போடுற போடுறதா இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் அது சரியா வராது. அதனால ஒரு கொஞ்சம் காலத்துக்கு செவ்வாயோட நகர்வுக்கு பின்னாடி தொழில்கள் அமைப்புகள்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி பதினோராம் இடம் பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. பதினோராம் இடம் தான் லாபஸ்தானம், மூத்த சகோதரம், இளைய மனைவி அப்படின்னு சொல்லுவோம். லாபங்கள், தொழில் என்னதான் டல்லா போனாலும் வர வேண்டிய லாபங்கள் வந்து கரெக்டாக வந்து வந்தே தீரும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், அண்ணன் அக்கால் வழிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி முதல் திருமணம் வந்து சரியா இல்லாம இருந்து ரெண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வந்து இரண்டாவது திருமணம் கண்டிப்பா கைகூடக்கூடிய அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இயல்பா இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிருக்குன்னா நல்லா அமோகமா போகும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, இப்போ வாகனத்துல பொருட்கள் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக போகும். நம்ம சொன்னது எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். தசாபுக்தி அதை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு தசாபுக்தி எல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணியாதான் நம்ம அதை சொல்ல முடியும் துல்லியமா. இன்னும் துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.